சாமி ஆடுறவங்களுக்கு உடல்ல அருள் எவ்வளவு நேரம் நிற்கும்? என் மேல சாமி வருதுங்க, வந்த சாமி என் உடம்புல எவ்வளவு நேரம் நிற்கும் அப்படிங்கிறத பத்தி நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி வர்றதுங்கிறது மனுஷன் எடுக்கிற முடிவு அல்ல, அது தெய்வத்தால் நிர்ணயிக்கப்படுறது. எவ்வளவு நேரம் நிற்கிது அப்படிங்கிறதும் அந்த சாமி நிர்ணயத்தாலும் அந்த சாமி வர்ற அந்த நேரத்தை நம்மளால அதிகரிக்க முடியும், இந்த உடலால அதிகரிக்க முடியும், தேகத்தால அதிகரிக்க முடியும். சரி, அதை பத்தி தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய கருத்தை அறிவு நண்பர்களுக்கு, சாமி அடி மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, அருள் வாக்கு சொல்ற சாமி நல்லா நிற்கும், நிறக்க நிற்கும், வந்த மக்கள் எல்லாத்துக்கும் வாக்கு சொல்லி முடிக்கிற அளவுக்கு நிற்கும். அருள் வாக்கு வர்ற சாமிகளுக்கு மட்டும், அருள் வாக்கு சொல்ற சாமிகளுக்கு. சரிங்க, அருள்வாக்கு என் மேல உடம்புல வந்த சாமி அருள்வாக்கு சொல்லுதா சொல்லலையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இருந்தாலும் அந்த சாமி எவ்வளவு நேரங்க என் உடம்புல நிற்கும் நான் தெரிஞ்சுக்கிறேனோ, எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அன்பர்கள் இருப்பாங்க, அவர்களுக்காக. சரிங்க, என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி முத முதல்ல புதுசா என்னைய தொடுது, அந்த சாமி யாரு மேலேயும் வரல, என் மேல வருது அப்படின்னா அந்த சாமி ஒரு குழந்தை மாதிரி எனக்குள்ள இருக்கும். அது வளர்ந்து பேசி ஊக்கமா ஓங்கி நிற்க கொஞ்சம் நாளாகும். எவ்வளவு நாளாகும்? 1 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும், 5 வருஷம் ஆகும், 7 வருஷம் ஆகும். சரி, ஒரு சாமி இருக்கிற சாமி வரணும், என்னை வந்து தொட்டுட்டு போகணும், அதனுடைய அந்த வந்த நோக்கத்தை வெளியே காட்டணும், சொல்லணும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமி வருது அப்படின்னா என்னுடைய உடல் 1 நிமிடம் இருந்து 3 நிமிடம் வரைக்கும் அந்த சாமி நிற்கும், அதனுடைய அருள்மயத்தை காட்டும், வந்த நோக்கத்தை வெளிப்படுத்தும், மக்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லும். அதுக்கப்புறம் அந்த சாமி என்னை விட்டு விலகும். சரி, நான் சாமி ஆடி வர்றேன், ஆயுதமேந்தி ஆடி வர்றேன் அப்படின்னா இதுல ரொம்ப அன்பர்கள், சாமி ஆடி வரும் மக்கள் ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? எப்போது அருள் பரிபூரணமாக வந்து அதனுடைய அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை நான் தூக்குறேனோ, என் சாமிக்கு ஆயுதம் அருவா இருக்கு, வல்லைய கம்பு இருக்கு, ஆனை பந்து இருக்கு, சாட்டை இருக்கு, சங்கிலி இருக்கு, 5 மணி கம்பு இருக்கு, இது மாதிரி அந்த ஆயுதத்தை என் உடம்புல நான் தாங்கி அந்த ஆயுதத்தை அந்த எல்லையில, அந்த சாமி எல்லையில நான் சாத்துற இறக்கி வைக்கிற வரைக்கும் அந்த சாமி அருள் எனக்கு இருக்கும். களரி விழாவில் அங்கே சாமி அழைக்கிறாங்க, சாமி பரிபூரணமா வந்து அதோட ஆயுதத்தை எடுத்துருச்சு அப்படின்னா அந்த சாமி அந்த களரி எந்த இடத்துல அழைக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து அந்த எல்லை இருக்கிற வரைக்கும் அந்த சாமி நிற்கும். ஏன் நிற்கணும், எதுக்கு நிற்கணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு பாதுகாப்பா, உடன் தெய்வங்களுக்கு பாதுகாப்பா, ஆடைகளுக்கு, ஆபரணங்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு, குழந்தை தெய்வங்களுக்கு பாதுகாப்பா அந்த சாமி உடல்ல நிற்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுமே. ஆனா வந்த சாமி வாய் திறந்து பேச மாட்டுதுங்க. ஏன் வாய் திறந்து பேசல அப்படின்னா, அதாவதுங்க ஒரு சாமி என்னை தொடுது அப்படின்னா அது வந்து வாய் திறந்து பேசணும், அருள் வாக்கு சொல்லணும் அப்படிங்கிறத நாம எதிர்பார்க்க கூடாது. நம்மளை மீறி ஒரு சாமி நம்மளை தொடுது அப்படின்னா தன்னிலை மறந்து சாமி நம்மளை ஒரு கணம் தொட்டாலும் அது ஒரு யுகத்துக்கு சமங்க. என்னைய சாமி ஒரு கணம் தொடுதுன்னு வைங்களேன், தொட்டுட்டு விலகுது அப்படின்னாலும் அந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காத. அந்த பாக்கியசாலியா நான் இருக்கேனே, என்னுடைய தேகம் இருக்கேன். அப்ப சாமி எவ்வளவு நேரம் வருதுன்னு நாம பார்க்க கூடாது. சாமி நம்மளை தொட்டுச்சா, நம்ம சாமியை நாம உணர்ந்தோமா, இந்த தேகத்துல வாசம் பண்ணுச்சா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டுமே. சரி, எப்படிங்க சாமி இது இல்லாம நான் புதுசா சாமி ஆடுறேன், சாமி வருது, நான் விழுந்துடுறேன், பேச மாட்டேன், ஆனா கொஞ்ச நேரத்துல சாமி விலகிடுது, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, அதெல்லாம் எப்படிங்க அப்படின்னா, ஒரு சாமி ஒரு இடத்துல அந்த எல்லையில அந்த தேகத்தை தொடுது அப்படின்னா காரண காரியம் இல்லாம யாருக்கும் வராது. சாமி நான் இருக்கேன், இந்த எல்லையில இருக்கேன், உங்க மக்களை காத்து நிக்க நான் இருக்கேன்னு இந்த உடம்புல காட்டான். அதே சமயம் அந்த தெய்வத்துக்கு உரிய ஆடைகளை, ஆபரணங்களை, படைகளை, தழுகையை ஏற்க இந்த சாமி நிற்க. அதே சமயம் அந்த எல்லைக்கு பாதுகாப்பா ஆபரணங்களை, கரகத்தை அழைச்சு பாதுகாப்பா அந்த எல்லையில வர அந்த சாமி நிற்க. அதே சமயம் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல அந்த சாமி நிற்கும். அதே சமயம் தவறுகளை சுட்டி காட்ட அந்த சாமி உடல்ல நிற்கும். அதனால எந்த காரண காரியங்களை பொறுத்து அந்த சாமி நம்ம உடல்ல எவ்வளவு நேரம் இருக்கு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. சரிங்க, சாமியை வந்து நாம வந்து கணிக்கவே யாராலும் கணிக்க முடியாது. ஒரு சாமி வருதுன்னா அந்த சாமி இந்த உடல்ல எவ்வளவு நேரம் நிற்கும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. அது அந்த தெய்வமா மனம் இறங்கி தொடணும், அந்த தெய்வமா மனம் இறங்கி அந்த தேகத்தை விட்டு விலகணும். அப்ப சாமி மகிழ்ச்சியா வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு நிமிடத்துக்கு பதிலாக 2 நிமிடம், 5 நிமிடம், 10 நிமிடம் கூட நிற்குங்க. நல்லா மகிழ்ச்சியா இருக்கு, நல்லா மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னா அந்த சாமி நல்லா பூ போல தொடும். நல்லா பூ போல தொட்டாலும் ஆடி ஓடி பயங்கரமா உடம்பு முறுக்கேறி ஆடினாலும் என் உடம்புல ஒரு வலி இருக்காது, ஒரு வலி இருக்காது. சந்தோஷமா பூ போல மகிழ்ச்சியா வந்தா. ஆனா கோவக்குறியோட அந்த வாகனத்தை தொட்டுச்சுன்னு வைங்க, அந்த சாமியாடியை தொட்டுச்சுன்னு வைங்களேன், அவர் ரொம்ப நேரம் நிக்காது. ஏன் அப்படின்னா இந்த தேகத்தை அந்த தெய்வத்தோட கோவம் மனித தேகம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாங்க முடியாது. அதனால ஒரு நிமிடம், ஒரு கணம், ஒரு நொடி அப்படிங்கிற மாதிரி அது வந்து அதனுடைய வெளிப்படுத்தி அதனுடைய கோபக்குறியோ அல்லது அதனுடைய இருக்கேன்னு காட்டுறதோ அல்லது சொல்ல வந்ததோ சொல்லுதோ சொல்லிட்டு உடனே விலகிடும். கோபத்தோட வர்ற சாமி இந்த தேகத்துல ரொம்ப நேரம் நிக்காது. ஏன் அப்படின்னா என் பிள்ளை தாங்க மாட்டேன்னு அந்த தெய்வத்துக்கு தெரியும்.
பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நான் பரிபூரணமா நிக்கிறேன், நான் கோபமா இருக்கேன், கோபமா இருந்து நான் போய் யாரை தொட்டாலும் சாதாரண மனுஷன் நான் கோபத்தோட நான் சொல்ற வார்த்தைகளும், நான் யாரையாவது ஒருத்தனை உங்களுக்கு தொடுறேன் கட்டி அணைக்கிறேனாலும் அந்த வீரியம் அதிகமா இருக்கும். அப்ப அது அவங்கள கொஞ்சம் கஷ்டப்படுத்தும், புண்படுத்தும். அந்த நிலையை நம்ம சாமி நமக்கு கொடுக்காது. கோபமா வந்து வருது அப்படின்னா அதனுடைய அந்த அளவு, அந்த நேரமானது மிக குறைவா இருக்கு. அதே சமயம் மகிழ்ச்சியா இருந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு பதிலாக 30 நிமிடம் கூட நிற்கும், 3 மணி நேரம் கூட நிற்கும். ஆடி ஊரே ஆடி பாடி வாக்கு சொல்லி அந்த எல்லையில வந்து நிக்கிற வரைக்கும் சாமி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிற்கும். ரொம்ப மகிழ்ச்சியா நிற்கும், ரொம்ப சந்தோஷமா நிற்கும். இருக்கிற படையல் எல்லாம் அந்த சாமியாடி மூலமா எடுத்துக்கும், எல்லாம் வந்த மக்களை எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கும். அப்ப அந்த தெய்வம் எந்த நிலையில இந்த மனிதனோட தேகத்தை தொடுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நேரம் அங்க அளவிடப்படுது. அதனால இன்னைக்கு பெரும்பாலான புதுசா சாமியாடிய பெருமக்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியுமா? என் மேல வருதுங்க சாமி வருதுங்க, நான் உடனே விலகிடுதுங்க, பேச மாட்டேதுங்கிற ஒரு மனக்குறை இருக்கும். யாரும் கவலைப்படாதீங்க. அந்த சாமி உங்களை பேசணும், வந்து உங்க மேல பரிபூரணமா நிக்கணும், வாக்கு சொல்லணும்னு இல்லைங்க. அந்த சாமியோட வாசம் என்னை தொடக்கூட வேணாங்க, என்னை பக்கத்துல வந்து அந்த சாமியை நான் நெருக்கமா உணர்ந்தாலே போதுங்க. தெய்வ சக்தி ஊரையே, இந்த உலகத்தையே, இந்த நாட்டையே, இந்த கிராமத்தையே, அந்த எல்லையவே கட்டி காக்குற சாமியே என் பக்கத்துல வந்து நிக்குதுன்னா நான் எவ்வளவு பாக்கியசாலியா இருப்பேன், எப்படி நான் கொடுத்து வச்சிருப்பேன். அப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு சாமியை உக்கிரமா இல்லாட்டினாலும் மகிழ்ச்சியா இருந்தாலும் அதனுடைய சாமியோட நல்லா நம்ம இந்த தேகத்துல உட்கார வைக்க நாம நம்ம மனுஷனால ஒரே ஒரு முயற்சி எடுக்க முடியும். என்ன முயற்சி தெரியுமா? நாம கடைபிடிக்கிற கடுமையான விரதம். இந்த தேகம் அந்த சாமிக்கு விரதம் பிடிச்சிருக்கேன், ஒரு நாள் பிடிச்சிருக்கேன், 3 நாள் பிடிச்சிருக்கேன், ஒரு வாரம் பிடிச்சிருக்கேன், 21 நாள் பிடிச்சிருக்கேன், அல்லது ஒரு மண்டலம் ஒரு 48 நாள் கூட நான் பிடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த சாமிக்கு நான் சரியான கடுமையான விரதம் இருந்தேன் அப்படின்னா என்னைய தொடுற சாமி கண்டிப்பா கட்டி அணைக்கும். என்னைய கையை வச்சு கன்னத்துல தொடுற சாமி எனக்கு கன்னத்துல முத்தம் கொடுக்கும். ஏன்? இந்த தேகம் அவ்வளவு அழகாக அந்த தெய்வத்திற்காக இந்த இருப்பிடம் நான் பிடிச்ச கடுமையான விரதங்களால ரொம்ப மிக தூய்மையாக இருக்கும். அப்ப யாரெல்லாம் கடுமையான விரதம் பிடிக்கிறாங்களோ தெய்வத்துக்கு உண்மையும் நீதியும் நேர்மையுமா அவங்க உடல்ல சாமி பரிபூரணமா நிற்கும். ஒரு நிமிடத்திற்கு பதிலாக 60 நிமிடம், 1 மணி நேரம் வரை கூட நிக்க வைக்க முடியாது. அந்த மனுஷன் செய்யற செயல். எல்லாருமே விரதம் பிடிக்கிறோமே, எல்லாருமே கடுமையான விரதம் தானே பிடிக்கிறோம். அப்புறம் எப்படிங்க நீங்க இதை சொல்லலாம் அப்படின்னா, நாம பிடிக்கிற அந்த விரதத்துல கூட தெரியுங்க, ஒரு சில நேரங்கள் தெரியும் நாம நம்ம நம்ம சரியா இருந்திருக்கோமா, இல்லை ஏதாவது ஒரு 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 காலகட்டங்கள்ல நம்ம தெய்வத்துக்கு மாறி ஏதாவது நம்ம சரியான விரதத்தை கடைபிடிக்காம இருக்கோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை பொறுத்து. ஆனா தெய்வம் என்ன நினைக்கும், எப்படி இருந்தாலும் என் பிள்ளை தவறே செஞ்சாலும் அதை மன்னிச்சு சாமியாடி தேகமா இருந்தா கண்டிப்பா தொடும்.
விரதமே சரியா பிடிக்காம இருந்தாலும் அந்த தேகத்தை தொடாமலாம் போயிடாது, கண்டிப்பா வரும். ஏன் எதுக்கு அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த எல்லை அந்த தேகத்துல வந்தாதான் அந்த இருக்கிற எல்லையை பாதுகாக்க முடியும், மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்க முடியும், வந்த சனங்களுக்கு பார்வை அருட்பார்வையை கொடுக்க முடியும், அருள் வாக்கு சொல்ல முடியும். இந்த எல்லையில நான் இருக்கேன், சிங்காரமா ஒய்யாரமா வான்பிளக்க நல்லா நிக்கிறேனப்பா அப்படிங்கிற காட்சியை கொடுக்கவே அந்த சாமி கண்டிப்பா வரும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், புதுசா சாமி ஆடுற பெருமக்களுக்கு சொல்றேன், சாமி வருது வரல, பேசுது பேசல, சாமி வந்து போயிருது அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. பேசாத தெய்வத்தை பேசுற தெய்வத்தை விட பேசும் தெய்வத்துக்கோட சக்தி பல மடங்கு இருக்கான். ஒரு சாமி வந்து பேசி எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கறத ஒரு சாமி வந்த கணம், அந்த எல்லையில நின்ன கணம் அப்படியே அத்தனை பிரச்சனைகளையும் தொடச்சு எடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வங்கள் தான். சிறு தெய்வம் பெரு தெய்வம் அப்படின்லாம் நாம தெய்வத்தை நாம அளவிடக்கூடாது. தெய்வ சக்தி அப்படிங்கிறது எப்போதுமே மனிதனுக்கு, மக்களுக்கு, இந்த மானிடர்களுக்கு நன்மை காக்கிற சக்தி தான் நாம வணங்குற குலசாமி. அந்த தெய்வம் பரிபூரணமா வந்தாலே போதும், உணர்ந்தாலே போதும் அப்படின்னு நாம நினைக்கணுமே தவிர, நம்ம சாமி எல்லாரையும் போல நம்மளும் வரணும் அப்படிங்கிற ஆசை பேராசை நமக்கு இருக்கக்கூடாது. தெய்வத்திற்கு நாம என்ன செய்யறோம், தெய்வத்துக்கு நாம எப்படி கண்ணழகு பார்க்கிறோம், தெய்வத்தை நாம எப்படி வணங்கி வர்றோங்கிறத பொறுத்து தான் நம்ம சாமிக்கு நாம என்ன செய்யறோங்கிற நிலையில நிக்கணுமே தவிர, நம்ம சாமி நமக்கு என்ன செய்யுது, நமக்கு என்ன கொடுக்குது, நமக்கு என்ன பேர் வாங்கி கொடுக்குதுங்கிற அந்த இதை நாம எதையுமே எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்க்காத எண்ணத்துக்கு ஒரு படிக்கு இரண்டு படி மேல அந்த சாமி உங்க உடல்ல நிக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.